மண் என்பது இயற்கையின் அருங்கொடை. உயிர்கள் அனைத்தும் மண்ணில் உதித்து மண்ணிலேயே மடிகின்றன. உலகின் நல்வாழ்விற்கும் மனிதனின் நல்வாழ்விற்கும் மண்ணை நாம் போற்றி பாதுகாப்பது அவசியம். மண்ணை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பாக மண் எப்படி உருவானது என்பதை பற்றி அறிந்தால் நமக்கு ஒரு புரிதல் வரும். ஆம், சூரியனிலிருந்து தெறித்து விழுந்த எரிமலை குழம்புதான் பூமி என்பதை நாம் அறிவோம். அந்த எரிமலை பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறான இயற்கை காரணிகளால் பாறையாக இறுகி அடுத்தடுத்த மாற்றத்தினால் அடுக்கு பாறையாக உருமாறியது. அதன் பிறகு மழை, காற்று, வெப்பம் உள்ளிட்ட காரணிகளால் உருமாற்றம் பெற்றது. இப்படி சூரிய வெப்பத்தில் விரிந்து குளிர்காலத்தில் சுருங்கி மழையில் நனைவதினால் பாறைகள் உடைந்து படிப்படியாக துகள்களாகிறது. அந்த துகள்கள்தான் மண். மண் என்பது மணல், களி, வண்டல் மூன்றும் கலந்த கலவை. மணலின் சதவிகிதம் அதிகமானால் அது மணல் சாரி மண். களி அதிகமாக இருந்தால் அது களிமண். வண்டல் அதிகமானால் அது வண்டல் மண். இவை மூன்றும் எந்தெந்த விகிதங்களில் இருக்கின்றன என்பதை வைத்துத்தான் மண் கட்டமைப்பை அறிந்து கொள்ள முடியும். நாம் வாழ்வதற்கு வீடு என்ற கட்டடம் எப்படி முக்கியமோ அப்படி மண்ணுக்கு முக்கியமானது அதன் கட்டமைப்பு. இதுதான் ஒரு மண்ணில் என்னென்ன பயிர்கள் விளையும் என்பதை தீர்மானிக்கிறது. நிலத்தின் மேற்பரப்பில் உள்ள ஒன்று முதல் ஐந்து அங்குலம் வரையுள்ள மண் வளமானது. அந்த மண் வளமே பயிர்களின் விளைச்சலை தீர்மானிக்கிறது. நிலத்தின் மேற்பரப்பில் உள்ள இந்த மண் ஒரு அங்குல உயரம் உருவாக ஐநூறு முதல் ஆயிரம் ஆண்டுகள் வரை ஆகிறது. இதனால் தான் மேல் மண்ணை நாம் பாதுகாக்க வேண்டியது கட்டாயமாகிறது. ஒரு ஹெக்டேர் நிலத்தில் உள்ள மேல் மண்ணில் பதினேழு வகையான பூச்சிகள், அறுநூறு வகையான புழுக்கள், ஆயிரத்தி ஐநூறு வகையான பாக்டீரியாக்கள், மூவாயிரத்தி ஐநூறு வகையான பூஞ்சனங்கள் இருக்கின்றன. சுருக்கமாக சொன்னால் ஒரு கைப்பிடி மண்ணில் உலக மக்கள் தொகையை விட அதிகமான எண்ணிக்கையில் உயிர் பொருட்கள் அடங்கி இருக்கின்றன. மண்ணின் கார அமில நிலை பொறுத்தே மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் இருக்கின்றன. மண்ணின் கார அமில நிலை ஆறு புள்ளி ஐந்து முதல் எட்டு பிஹெச் இருக்கும் மண்ணில் பாக்டீரியாக்கள் நன்றாக செயல்படும். நாலு புள்ளி ஐந்து முதல் ஆறு புள்ளி ஐந்து பிஹெச் மண்ணில் பூஞ்சைகளின் பணி சிறப்பாக இருக்கும். கார அமில நிலை எட்டுக்கு மேல் இருந்தால் ஆக்டினோமைட்டிஸ், அதாவது நீள் இலை பாக்டீரியாக்களின் செயல்பாடு அதிகமாக இருக்கும். எனவே ஆறு புள்ளி ஐந்து முதல் எட்டு பிஹெச் வரை உள்ள மண் நல்ல மண். சராசரியாக ஏழு பிஹெச் என்பது மண்ணின் பொதுவான குறியீடு. நல்ல உயிரோட்டமுள்ள மண் மழை நீரை நன்கு சேமிக்கிறது. மண்புழு, பூச்சிகள், நுண்ணுயிர்களின் செயல்பாட்டினால் பொலபொலப்பாக உள்ள மண் தன் மீது விழும் மழை நீரை நிலத்திற்குள் செலுத்துகிறது. உழப்படாத மண்புழு இல்லாத கெட்டியான மண் நீரை சேமிக்காது. மண்ணில் நீர் செல்லாமல் வடிந்து சென்று வீணாகும். காற்று, மழை, ஓடும் நீரின் செயல்பாடுகளால் மேல் மண் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சென்டிமீட்டர் மண் இயற்கை செயல்பாடுகளால் அடித்துச் செல்லப்பட்டு எங்கோ படுகிறது. இந்த மண் அழிவால் விவசாய மண் வளமிழக்கிறது. மண் எளிதில் புதுப்பிக்க முடியாத வளம் என்பதால் இந்த மேல் மண்ணையும் நாம் பாதுகாக்க வேண்டும். அதற்கு வேலி மரங்கள் வளர்த்தல், உயிர் முடாக்கு இடுதல், வேலியில் குழி வெட்டுதல், வரப்பு அமைத்தல் என பல வழிகள் உள்ளன. மண்ணில் உள்ள துகள்களின் அளவை வைத்து மண்ணை வகைப்படுத்தலாம். ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு முதல் இரண்டு மில்லிமீட்டர் அளவு துகள்களுக்கு பெயர் மணல். ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ரெண்டிலிருந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஐந்து மில்லிமீட்டர் வரை உள்ள துகளுக்கு பெயர் வண்டல். ஜீரோ புள்ளி ஜீரோ இரண்டு மில்லிமீட்டரை விட கீழே இருந்தால் அது களியாகும். மணல் அதிகம் இருந்தால் அது வெறும் மணல். வண்டல் அதிகமாக இருந்தால் அது வண்டல் மண். களி அதிகமாக இருந்தால் அது களிமண். மணலால் தண்ணீரை பிடித்து வைக்க முடியாது. களிமண் அதிகமான நீரை பிடித்து வைக்கும். வண்டல் மண்ணில் சிறிது களி சேர்த்தால் மண்ணின் தரம் உயரும். மணலில் சாகுபடி செய்வது இயலாது. மண்ணும் சுவாசிக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம். ஒரு கைப்பிடி ஈர மண்ணில் நீர், காற்று, மண் தாதுக்கள், கரிமப் பொருட்கள் மற்றும் நுண்ணுயிர்கள் உள்ளது. தாதுக்கள் நாற்பத்தி ஐந்து சதவீதம், காற்று இருபத்தி ஐந்து சதவீதம், தண்ணீர் இருபத்தி ஐந்து சதவீதம், கரிமப் பொருட்கள் ஐந்து சதவீதம் வரை உள்ளன. மண்ணில் உள்ள காற்றில் ஆக்சிஜன் இருபது சதவீதமும், கார்பன் டை ஆக்சைடு ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதமும், நைட்ரஜன் எழுபத்தி எட்டு புள்ளி அறுபது சதவீதமும், ஆர்கன் வாயு ஜீரோ புள்ளி ஒன்பது சதவீதம் என்ற அளவில் உள்ளது. சாதாரணமாக வளிமண்டலத்தில் இருபத்தி ஓரு சதவீதம் ஆக்சிஜன் இருக்கும். மண்ணில் அதைவிட சற்று குறைவாகவே ஆக்சிஜன் உள்ளது. மண்ணுக்கு பொலபொலப்பு தன்மை இருந்தால் மட்டுமே மண்ணுயிர்கள் சுவாசிக்கும். இதன் மூலம் மண்ணிற்கு சுவாசம் உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்வோம். ரசாயன விவசாய முறையினால் மண் தற்போது அதன் இயல்பான தன்மையை இழந்துள்ளது. மண்ணில் இரண்டு புள்ளி ஐந்து முதல் மூன்று சதவிகிதம் இருக்க வேண்டிய கரிமப் பொருட்களின் அளவு தற்போது வெறும் ஜீரோ புள்ளி இரண்டு ஐந்து என்ற அளவில் சுருங்கிவிட்டது. இதே நிலை நீடித்தால் மண் விவசாயத்திற்கு உபயோகமே இல்லாமல் போய்விடும். தற்போதைய கணக்கீட்டின்படி நான் வசிக்கும் மதுரை மாவட்டத்தின் மண்ணில் கரிம அளவு ஜீரோ புள்ளி இரண்டு மூன்று சதவீதம் என்ற குறைவான அளவில் உள்ளது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் அதற்கு அடுத்த நிலையில் ஜீரோ புள்ளி மூன்று ஆறு சதவீதம் கரிசத்தை கொண்டுள்ளது. ஒரு சில இயற்கை விவசாயம் செய்யும் பண்ணைகளில் மட்டும் கரிமச்சத்து அளவு இரண்டிலிருந்து மூன்று சதவிகிதம் உள்ளது. அனைத்து மாவட்டங்களிலும் கரிம அளவை அதிகரிக்க நிலத்தை புதுப்பித்தல் அவசியம். இயற்கை விவசாயமும் மரம் சார்ந்த விவசாயமும் மண்ணை மீட்டெடுக்கும் வழிமுறையாகும். கரிசல் மண், செம்மண், வண்டல் மண் என எந்த மண்ணிலும் கரிமச்சத்து குறைந்தே வருகிறது. இதற்கு காரணம் மரங்களில் இலை தழைகள் மண்ணில் சேராததும் பயிர் கழிவுகளை மூடாக்காக மண்ணில் சேர்க்காமல் அவற்றை எரித்து விடுவதும் ஒரு முக்கிய காரணம். இலை, தழை, சோகை, தட்டை என எந்த ஒரு தாவர கழிவுகளையும் வீணாக்காமல் மண்ணுக்கே கொடுக்கும் போது மண் வளம் அடைகிறது. நம் மண் எந்த மண்ணாக இருந்தாலும் அந்த மண்ணை காப்பது நமது கடமை. மண்ணை காப்போம், மண்ணை பேணி பாதுகாப்போம். மண் நமக்கானது. நாம் பிறந்து வாழும் இந்த மண்ணிற்காக எதையேனும் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அந்த மண்ணை பாதுகாப்பது அவசியம். மண் வாழ்க, மண் வளம் செழிக்க. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனை மரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக.
pagal nilavin.
நன்றி, வணக்கம்.